வீட்லேயே french fries ஈஸியாக செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோலை சீவிக்கோங்க. முகனைகள் ரெண்டையும் கட் பண்ணிடுங்க. சைடு வாக்கில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அகலமாக கட் பண்ணி எடுத்துட்டு ஒவ்வொரு ஸ்லைஸையுமே நீங்கள் வந்து நீல வாக்கில் கொஞ்சம் கேப் விட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து french fries திக்காக வரும், இல்லாட்டி ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு அதில் இறக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ச்செல்லாம் அதில் இறங்கிரும். அதுக்கப்புறம் அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு மேலாக்கில் ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதாவது ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுங்க. ஆனால் முதல்ல உங்களுக்கு கிறிஸ்பியாக வராது. திரும்பியும் ஒரு நடை நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு செம்ம கிறிஸ்பியாக வரும். டொமேட்டோ இல்லாட்டி ரெட் சில்லி சாஸோட பரிமாறலாம். இந்த ரெசிபிக்கு Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான.